தான் அந்த ரெக்கார்டுக்கே ஒரு பெருமை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதே மாதிரி 400 ரன் அடிக்கிறதுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைச்சாலும் கூட அந்த இடத்துலயும் இதே மாதிரி நான் டிக்ளேர் பண்ணிடுவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதை பார்த்து எல்லாரும் என்ன மனுஷன்யா அப்படின்னு வியான் முல்டரை பாராட்டிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, சச்சின் டெண்டுல்கர் ஓடிஐ ஹிஸ்டரியில முதல் முறையா 200 ரன் அடிச்சப்போ அவர்கிட்ட கேள்வி எழுப்பினப்போ அவர் என்ன சொன்னார்னா, ரெக்கார்ட்ஸ் எல்லாமே ஒரு நாள் முறியடிக்கப்பட வேண்டியவைதான், என்னுடைய ரெக்கார்டை இன்னொரு இந்தியர் முறியடிச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதே மாதிரிதான் இங்கேயும் எந்த ஒரு ரெக்கார்டும் நிலைச்சு நிக்க போறது கிடையாது. ஸோ அந்த ரெக்கார்டு ஏதோ ஒரு நாள் முறியடிக்கப்பட வேண்டியதான். ஸோ அதை முல்டரே கூட அதை பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ முல்டருடைய இந்த டிசிஷன் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பிரைன் லாராவோட ரெக்கார்டை முறியடிச்சிருந்தா கூட அவரை பத்தி இவ்வளவு பேசியிருக்க மாட்டாங்க. ஆனா வியான் முல்டர் பண்ண ஒரு சம்பவம் இன்னைக்கு கிரிக்கெட் உலகம் முழுக்க அவரை பத்தி தான் பேசிட்டு இருக்கு. சவுத் ஆப்பிரிக்கா ஜிம்பாப்வே இடையிலான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில சவுத் ஆப்பிரிக்கா அணியினுடைய கேப்டன் வியான் முல்டர் 367 ரன்கள் அடிச்சிருக்கப்போ டிக்ளேர் பண்ணாரு. இதை பார்த்த ஃபேன்ஸ் எல்லாருக்கும் மிகப்பெரிய ஷாக். ஏன்னா இன்னும் வெறும் 34 ரன் அடிச்சிருந்தா போதும் டெஸ்ட் கிரிக்கெட் ஹிஸ்டரியிலேயே ஒரு போட்டியில அதிக ரன்கள் அடிச்ச பிரைன் லாராவோட ரெக்கார்டை அவர் பீட் பண்ணிருக்கலாம். அவர் தான் கேப்டன், அவர் நினைச்சிருந்தா அதை செஞ்சிருக்கலாம். ஆனா அதை பண்ணாம டிக்ளேர் பண்ணிட்டாரு. சோ இதை பார்த்து எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு ஷாக். இதை பத்தி அவர்கிட்ட கேட்டப்போ அவர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, பிரையன் லாரா ஒரு மிகப்பெரிய லெஜண்ட். இங்கிலாந்துக்கு எதிராக அவர் 400 ரன்கள் அடிச்சது ஒரு மிகப்பெரிய ரெக்கார்ட். அந்த ரெக்கார்ட் அவர் பக்கம் இருக்கு.